Hi friends, welcome to Muthuragu Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதில் சாஃப்டாக இருக்கக்கூடிய பருப்பு போளி தான் செய்ய போகிறோம். இப்போ பருப்பு போளி கை வச்சு விற்கிறப்பே சாஃப்டாக வர்றதுக்கு என்னென்ன செய்யணும்னு நம்ம வீடியோவில் டிப்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 200 கிராம் கடலைப்பருப்பு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து குக்கரில் 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்தோம்னா அதுக்கு 3 அல்லது 4 கப்பு தண்ணி ஊற்றலாம். ஏன்னா 4 விசில் வரைக்கும் நம்ம வேக வைக்கிறோம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது, குறைவாக தான் சேர்க்கணும். ஏன்னா இனிப்பு செய்கிறதுனால கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ பருப்பு வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து வெல்லத்தை வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிறலாம். பாகு வெல்லமாக இருந்தால் அப்படியே சேர்க்கலாம். இந்த மாதிரி வெல்லமாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, இப்போ நான் எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அந்த கப்புலேயே வந்து வெல்லம் வந்து 1.25 கப்பு எடுக்கணும். அப்போ தான் இனிப்பு சரியாக இருக்கும். இப்போ வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். எந்த கடாயில் பூரணம் ரெடி பண்ண போகிறோமோ அதிலே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 4 விசில் வச்சு கடலை பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து வெந்துருச்சான்னு இப்போ பார்க்கலாம். நல்லா இப்போ வெந்து வந்திருக்கு. இதை வந்து இப்போ நல்லா மசிச்சு விட்டோன்னு பருப்பே நம்மளுக்கு தெரியக்கூடாது நம்ம கண்ணுக்கு. இல்லைன்னா நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் கூட ஆற வச்சு அரை போட்டு எடுத்துக்கலாம். நல்லா நம்ம எது தோதோ உங்களுக்கு மத்து வச்சு கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ கடலை பருப்பு நல்லா மசிச்சு விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வெல்லம் வடிகட்டி வச்சுருக்கோம், அதை கூட இதை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து குறைவான தீயிலே இருக்கணும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். வச்சு நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டுட்டே இருக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சுக்கு பவுட்ரு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கிளறி விட்டுறலாம். இல்லைன்னா வந்து பருப்புனால கீழே அடி பிடிக்கிறதுக்காக நல்லா சிம்மிலே வச்சு நல்லா கிளறி விட்டுறலாம். துருவின தேங்காய் சேர்த்துக்கிறலாம். நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேருங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ பூரணம் வந்து ஓரளவு ரெடி ஆயிருச்சு. இப்போ கடாயில் வந்து ஒட்டாமல் வந்துருச்சுன்னா அது ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே திரண்டு வருது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா அதிலே இருந்தால் ரொம்ப கட்டியாகும். இதில் அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். மாற்றிட்டு இப்போ மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு கப்பு மைதா மாவு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட நெய் 1 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கலாம். இப்போ தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துடலாம். சப்பாத்தி மாவோட ரொம்ப கொஞ்சம் இலகலாக இருக்கணும். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நம்மளுக்கு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ இது மேலே வந்து அப்படியே நெய் தடவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே ஊற வச்சு எடுத்துடலாம். 1/2 அன் ஹவர் இல்லைன்னா ஒரு 1 ஹவர் வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். பருப்பு போலிக்கு வந்து எண்ணெய் சேர்க்குறத விட நெய் சேர்த்து இந்த மாதிரி நம்ம பிசைகிறதே நல்லா டேஸ்ட்டான ஒரு வாசனையாகவும் இருக்கும். அதனால தான் அதிகமாக நெய் சேர்க்குறோம்.
இப்போ அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம போலி தட்டி எடுத்துக்கிறலாம். ஒரு லெமன் சைஸ் உருண்டை எடுத்தோம்னா போதும். சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு எடுத்தால் போதும். அதோட கம்மியாகவே எடுக்கணும். நான் ஒரு இன்றைக்கி தட்டை எடுத்து நெய் தடவிட்டு அதில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டை அதில் செய்யலாம், இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் வச்சு செய்யலாம். உங்களுக்கு எது வசதியோ அந்த அளவுக்கு செய்யுங்க. இப்போ போலிக்கு வந்து இந்த அளவுக்கு மாவு பரப்புனது போதும். இப்போ இது மேலே வந்து நம்ம பூரணத்தை வச்சு அப்படியே நல்லா சுற்றி விட்டுவிட்டு டைட்டாக சுற்றி விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து நெய் தடவி அப்படியே கையிலே தட்டி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் தடவிட்டு அதை அப்படியே தட்டில் வச்சு நம்ம கையினாலே அப்படியே பரப்பி எடுத்துடலாம். இல்லைன்னா சப்பாத்தி கட்டை டிஷ்யூ பேப்பர் அதை வச்சு அப்படியே அமுத்தி எடுக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால நம்ம கையினாலே செஞ்சிடலாம்.
Dangerous times, don't fly too high. Be sure to keep the ground in sight.
3 போலி இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ குறைவான தீயில் வந்து தோசைக்கல்ல வச்சு சுட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நெய் தடவிட்டு அது மேலே அப்படியே போட்டு எடுத்துக்கலாம்.
Keep it tight. Love the world, but keep the sky in your mind.
சூப்பரான பருப்பு போலி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நம்ம சொன்ன அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். சூப்பராக வந்துருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு மொபைலுக்கு வரும்.